தவெகவின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உத்தரகாண்ட் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் பேசிய காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம்.
Uh, sir, uh, what's your opinion, sir? Madras High Court decision, sir. Sir, S I T investigate.
We are work, we are working in justice. We are working in justice.
Sir, uh, do you think party will be able to resume as campaign after this?
The justice and truth will come out. Thank you.
Okay, sir. Thank you. Uh, sir, uh, what's your opinion, sir? Madras High Court decision, sir. Sir, S I T investigate.
We are work, we are working in justice. We are working in justice.
Sir, uh, do you think party will be able to resume as campaign after this?
The justice and truth will come out. Thank you.
Okay, sir. Thank you.
இது தொடர்பாக செய்தியாளர் ஜோ மகேஸ்வரன் வழங்கக்கூடிய விவரங்களை கேட்கலாம். ஜோ, தற்பொழுது உண்மை வெளிவரும் என ஆதவ் அர்ஜுனா பேசிய காட்சிகளை பார்த்தோம். அது தொடர்பான முழு விவரங்கள்.
சங்கீதா, கடந்த சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி கரூரிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. அந்த பரப்புரை கூட்டத்திலே விஜய் பங்கேற்று பேசினார். சற்றேறக்குறைய ஏழு மணி நேரம் தாமதமாக அந்த கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசினார். அதில் ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது குறித்து தொடர்ச்சியாக தமிழக அரசு ஒரு வழக்கு பதிவு செய்து விசாரி காவல்துறை விசாரித்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு நபர் ஆணையம் விசாரித்துக் கொண்டிருக்கிறது. முன்னாள் நீதிபதி தலைமையில ஒரு நபர் ஆணையம் ஒன்று விசாரித்துக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் உயர்நீதிமன்றத்திலே முன் ஜாமீன் கோரிய அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கிலே மற்ற தவெக மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எல்லா வழக்குகளையும் விசாரித்த உயர்நீதிமன்றம் தவெக நிர்வாகிகளுக்கு ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தது. இவ்வளவு கூட்டம் கூடுகின்ற ஒரு நிகழ்ச்சிக்கு அந்த நிர்வாகிகள் பொறுப்பேற்க வேண்டாமா, தலைமை பண்பு இல்லாத ஒரு தலைவராக விஜய் இருக்கிறார் என்றெல்லாம் உயர்நீதிமன்றமே கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்த சூழல்ல ஆஹ் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தன் தரப்புல எடுத்து வைத்த வாதத்துல இந்த கரூர் நிகழ்ச்சி என்பது அந்த மாவட்ட செயலாளர் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி, இதற்கும் எனக்கும் நேரடி பொறுப்பு இல்லை என்று அவர் தெரிவித்திருந்தது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தது. ஒரு கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர் தொண்டர்களுக்கு ஒன்றென்றால் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். ஆனால் அந்த பொறுப்பை தட்டி கழிக்கிற ஒன்றாகத்தான் புஸ்ஸி ஆனந்தனுடைய அந்த தரப்பு வாதமும் இருக்கிறது. விஜயும் ஒரு பேருக்கு ஒரு வீடியோவை வெளியிட்டு அந்த வீடியோவிலே தான் பொறுப்பேற்றுக் கொள்வதோ அந்த போது என்ற எந்த ஒரு நடந்த கொடும் துயரத்திற்கு அந்த கட்சியினுடைய உயர்மட்ட நிர்வாகிகள் யாரும் பொறுப்பேற்காமல் மாவட்ட செயலாளர் மீது பழியை போட்டு விலகி கொள்வதும் அந்த கட்சியின் பொறுப்பிலிருந்து அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாமல் விலகி இருக்கிறார்கள் என்றெல்லாம் கடுமையான விமர்சனம் அந்த சூழல்ல அந்த கட்சியினுடைய தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவினுடைய பொதுச் செயலராக ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார். அவர் இரண்டு தினங்களுக்கு முன்பு டெல்லிக்கு சென்றார். இப்பொழுது உத்தரகாண்ட் சென்றிருக்கிறார். அங்கு டேராடூன்ல அங்கு இருக்கிற செய்தியாளர்கள், ஏஎன்னுடைய செய்தி முகமுடைய செய்தியாளர், இப்படி ஒரு கொடும் துயரம் கரூரில் நடந்திருக்கிறது என்பது குறித்த கேள்விக்கு நாங்கள் நீதியை தேடி நீதிக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம், உண்மை ஒரு நாள் வெளியில் வரும் என்று சொல்லியிருக்கார். இதற்கு முன்பாக ஒரு ட்விட்டர் தளத்திலே ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அதுவும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த சூழல அவர் அந்த கருத்தை இளைஞர்களை தூண்டு வன்முறைக்கு தூண்டுகின்ற வகையிலே அவர் பேசியிருக்கிறார், ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார் என்று அவர் மீதும் நீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிற சூழல்ல அதன் மீது ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற சூழல்ல அதுல கடைசியில அவர் சர்ச்சைக்குரிய பதிவு அவரை நீக்கிட்டாரு. அந்த அந்த பதிவுல என்ன கடைசியா சொல்லியிருந்தாரு அப்படின்னாக்கா, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும் என்று குறிப்பிட்டிருந்தார். இன்றைக்கு உண்மை வெளியில் வரும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆக அந்த மிகப்பெரிய கொடுந்துயரில் அப்பாவி மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், குழந்தைகள் உள்பட. ஆனால் அந்த கோர துயர நிகழ்வுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளாமல் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர், மேலாண்மை தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் என்று மிக முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே தற்பொழுது தலைமறைவாக இருக்கிறார்கள். இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் தொடங்கி அந்த பகுதியில் இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர் வரை அங்கு அதுக்கு பெரும் இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். தங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்களுடைய ஆறுதலை தெரிவித்த சூழலிலே மூன்று தினங்களுக்கு பிறகுதான் விஜய் தன்னுடைய வீடியோவை வெளியிட்டார். அதில் கூட தான் ஒரு பொறுப்பேற்றுக் கொள்வதாக போன்றதெல்லாம் இல்லாம தமிழ்நாடு அரசு மீதும் முதலமைச்சர் மீதும் குற்றச்சாட்டை தான் அவர் முன்வைத்திருந்ததையும் பார்க்க முடிகிறது. இது போன்ற ஒரு இக்கட்டான நிலையில் கரூர்ல அவர் இருக்கிறப்பதான் அந்த துயரம் நடக்குது. கரூர்ல இருந்து வேக வேகமாக திருச்சி சென்று திருச்சியிலிருந்து சென்னைக்கு தனி விமானத்துல வந்த அவரு தன்னுடைய வீட்டுக்கு போனாரு. மூணு நாள் கழிச்சுதான் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு, பனையூர்ல இருந்து பட்டினப்பாக்கத்துக்கு போனாரு. ஒரு நெருக்கடியான நிலையில தொண்டர்களையும் கைவிட்டு விட்டு நிர்வாகிகளையும் கைவிட்டு விட்டு பொறுப்பற்ற முறையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் இருக்கிறார்கள் என்கிற விமர்சனமும் குற்றச்சாட்டும் பொதுவெளியில் தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில நேற்றைய தினம் உயர்நீதிமன்றமும் கடுமையான கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிற சூழல்ல எந்த நேரத்திலும் ஆதவ் அர்ஜுனா அல்லது Bussy Anand, C T R Nirmalkumar உள்ளிட்ட நிர்வாகிகள் கைது செய்யப்படலாம் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிற சூழல்ல உண்மை ஒரு நாள் வெளியில் வரும் என்று தெரிவித்திருக்கிறார். விமர்சனங்களும் சந்தேகங்களும் தொடர்ந்து கொண்டிருக்கிற சூழல்ல தலைமறைவாக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் அதில் ஒருவர் இப்பொழுது இப்படி தெரிவித்திருக்கிறார். அடுத்து காவல்துறை இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள், கைது செய்யப்படுவார்களா? இந்த கை வழக்கு பதிவு என்பது விஜயின் மீதும் இருக்க வேண்டும், ஏன் வந்து கேள்வியும் உயர்நீதிமன்றம் எழுப்பி இருக்கிற சூழல்ல இதற்காக சிறப்பு விசாரணை குழு எஸ்ஐடி அமைக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மண்டல டிஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலே அவர் அதற்கு அவருக்கு அடுத்தபடியாக அந்த பணியாற்றிருக்கிற அதிகாரிகளும் நியமித்திருக்கிறார். உடனடியாக அவர்கள் கரூரிலிருந்து அந்த வழக்கினுடைய விவரங்களை கரூர் காவல்துறையிடமிருந்து மாவட்ட கரூர் மாவட்ட காவல்துறையிலிருந்து வழக்கு விவரங்களை பெற்று எஸ்ஐடியினுடைய விசாரணை தீவிரமாக இருக்கிற சூழல்ல விஜய் உள்ளிட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் கைதாவார்களா என்கிற கேள்வி எழுந்திருக்கிற சூழல்ல நாங்கள் நீதிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம், உண்மை வெளிவரும் என்று Aadav Arjuna தெரிவித்திருக்கிறார். சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
Uh, sir, uh, what's your opinion, sir? Madras High Court decision, sir. Sir, S I T investigate.
We are work, we are working in justice. We are working in justice.
Sir, uh, do you think party will be able to resume as campaign after this?
The justice and truth will come out. Thank you.
Okay, sir. Thank you.